அலமதுல்லாஹ் ரபுல் ஆலமீன் வசலாத் வசலாம் ரசூல் இல்லா எல்லாம் வல்ல அல்லாஹின் நல்லடியார்களே ஒருவருடைய உடலிலே ஜின் புகுந்து விட்டது அல்லது அவர்களுடைய வீடுகளிலே ஜின்கள் புகுந்து விட்டன ஆகவே அதன் காரணமாக அவர்கள் அவதிப்படுகிறார்கள் என்ன செய்தும் அந்த ஜின்களை வெளியே துரத்த முடியவில்லை இப்படியாக இருக்கக்கூடிய சூழலிலே உடலில் இருக்கக்கூடிய ஜின்களையும் வீட்டிலே இருக்கக்கூடிய அந்த ஜின்களையும் கெட்ட ஷைத்தான்களையும் கெட்ட ஜின்களையும் விரட்டி அடிப்பது எப்படி என்பதை பற்றிய ஒரு விளக்கம்தான் இது இதை கவனமாக கேளுங்கள் இதில் உங்களுக்கு தேவையான அனைத்து வகையான விளக்கங்களும் கிடைக்கும் முதலாவதாக அந்த ஜின் ஒருவருடைய உடலிலே இருக்கிறது என்றாலும் சரி அல்லது ஒருவருடைய வீட்டில் இருக்கிறது என்றாலும் சரி இரண்டுக்கும் இந்த பொதுவான முறை நியதி பொருந்தும் ஜின் ஒருவருடைய உடலிலே இருக்கிறது என்றால் அவரை முதலாவதாக என்ன செய்ய வேண்டும் என்றால் ஒது செய்து கொள்ள செய்ய வேண்டும் ஒது செய்து விட வேண்டும் அவர் மாதவிடாயின் பொழுது இருந்தாலும் சரி ஒது செய்து விட்டு வந்து கெபிலாவை நோக்கி அவரை உட்கார வைக்க வேண்டும் பிறகு அந்த ராக்கி அவருக்கு ஓதி பார்க்கக்கூடிய அந்த இமாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் அவருடைய காதுக்கு அருகாமையில் உட்கார்ந்து கொள்ள வேண்டும் காதுக்கு அருகாமையில் உட்கார்ந்து கொண்டு தன்னுடைய கையிலே ஒரு செம்பிலே முழுக்க தண்ணீர் வைத்து கொள்ள வேண்டும் அல்லது ஒரு பாட்டிலிலே தண்ணீர் வைத்து கொண்டு அந்த தண்ணீரை தன் வாய் அருகில் வைத்து கொள்ள வேண்டும் இப்படியாக அந்த பாதிக்கப்பட்டவருக்கு காதுக்கு அருகாமையிலே உட்கார்ந்து கொண்டு நாம் என்ன செய்ய வேண்டுமென்றால் வரக்கூடிய இந்த ரொக்கையாக்களை ஓத வேண்டும் முதலாவதாக என்ன செய்ய வேண்டும் என்றால் அல்ஹம்து சூரா சூரத்துல் ஃபாத்திஹாவை ஏழு முறை நாம் ஓதிக்கொள்ள வேண்டும் பிஸ்மில்லா ஹி ரஹ்மான் இஹீம் அல்ஹமுது இல்ல ஹி ரபில் என்று வரக்கூடிய அந்த சூறாவை என்று முடிகின்றவரை ஓத வேண்டும் ஏழு முறை ஓத வேண்டும் ஒவ்வொரு முறை ஓதும் பொழுதும் கையில் இருக்கக்கூடிய அந்த தண்ணீரிலே மூன்று முறை நாம் ஊத வேண்டும் பின்னர் அல்ஹம்து சூரா சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி முடித்த பிறகு சூரா டக்கராவில் இருக்கக்கூடிய முதலாவது ஐந்து வசனங்கள் அல் இஃப்லா அதில் அதிலிருந்து துவங்கி நாம் முஃப்லிஹூன் வரை ஓத வேண்டும் بسم الله الرحمن الرحيم ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاه ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما انزل اليك وما انزل من قبلك وبالاخره هم يوقنون என்று முடிய கூடிய இந்த வசனங்களை குறைந்தது மூன்று முறை ஊதிக்கொள்வது சிறந்தது அதை அந்த தண்ணீரிலே ஊத வேண்டும் என்று மூன்று முறை தண்ணீர் ஊதிக்கொள்ள கொள்ள வேண்டும் பின்னர் சூரத்தில் பக்ராவுடைய நூற்றி இரண்டாவது வசனம் என்று வரக்கூடிய அந்த வசனத்தை சுமார் குறைந்தது மூன்று முறை அதிகபட்சம் ஏழு முறை ஓதிக்கொள்ள வேண்டும் ஒவ்வொரு முறை அந்த வசனத்தை ஓதி முடிக்கும் பொழுதும் தண்ணீரில் மூன்று முறை ஊதிக்கொள்ள வேண்டும் பின்னர் சூரத்துள் பக்கராவுடைய நூற்று அறுபத்தி ஏழாவது வசனம் அதாவது என்று வரக்கூடிய அந்த வசனத்தை மூன்று முறை குறைந்தது மூன்று முறை அதிகபட்சம் ஏழு முறை ஓதிக்கொள்ள வேண்டும் ஓதி ஒவ்வொரு முறை ஓதிக்கும் ஓதி முடிக்கும் பொழுதும் அந்த தண்ணீரிலே ஊதிக்கொள்ள வேண்டும் பின்னர் சூரத்துள் பக்கராவிலே இருக்கக்கூடிய ஆயத்துள் குர்சி என்று சொல்லக்கூடிய அந்த மகத்தான வசனம் சூரத்துள் பக்கராவுடைய இருநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது வசனம் அந்த ஆயத்துள் குருசியை ஏழு முறை ஓதி கொள்ள வேண்டும் கண்டிப்பாக ஆயத்துள் குறி ஏழு முறை ஓதணும் ஓதனும் அல் அல் ஹையுல் ஐயோ என்று வரக்கூடிய அந்த ஆயத்துள் குருசியை ஏழு முறை ஓதி அந்த தண்ணில ஊத வேண்டும் பிறகு சூரத்துள் பொக்கராவுடைய கடைசி மூன்று வசனங்கள் அதை ஓதிக்கொள்ள வேண்டும் என்று துவங்கி என்று முடிகின்றவரை அந்த வசனங்களை மூன்று முறை அதிகபட்சம் ஏழு முறை ஓதிக்கொள்ள வேண்டும் பின்னர் சூரா ஆல இம்ரானில ஆரம்ப பத்து வசனங்களும் இறுதி பத்து வசனங்களும் ஓதிக்கொள்ள வேண்டும் பிறகு சூரத்துன் நிசாவிலே முதல் வசனமும் சூரத்துள் மாயிதா ஐந்தாவது அத்தியாயத்துடைய முதல் வசனமும் சூரத்துல் அல் அம்முடிய முதல் மூன்று வசனங்களும் பின்னர் சூரத்துல் ஆர் ஆஃபில் வரக்கூடிய ஐம்பத்தி நாலாவது வசனம் என்று வரக்கூடிய ஏழாவது அத்தியாயம் சூரத்துல் ஆர் ஆஃபுடைய ஐம்பத்தி நாலாவது வசனங்களை ஓதிக்கொள்ள வேண்டும் அதன் பிறகு சூரத்தில் ஆர் ஆஃபில் இருக்கக்கூடிய நூற்று பன்னிரெண்டாவது வசனத்திற்கு பிறகு வரும் அதிலே வரக்கூடிய அந்த வசனங்களை கொள்ள வேண்டும் காலூயின் என்று வரக்கூடிய அந்த வசனங்களை ஓதிக்கொள்ள வேண்டும் அதிலிருந்து தொடர்ந்து قالوا آمنا برب العالمين رب موسى و என்று வருகின்ற வரை ஓத வேண்டும் வசன் மூற்றி பணிரண்டிருந்து قالوا آمنا برب العالمين رب موسى و என்று வருகின்ற வரை ஏல் முறை அந்த வசனங்களை ஓத வேண்டும் குறிப்பாக சூரத்துல் ஆராஃபிலே அந்த வசனங்களை ஓதும் பொழுது அதிலே வா உல்கைய சகரத்து சாஜிதீன் வா உல்கைய சகரத்து சாஜிதீன் என்று வரக்குடிய அந்த வசனத்தை ஏழு முறை ஓத வேண்டும் அந்தைம் பிரக்கு சூரத்துல் ஆராஃபிலே கடைசி பத்து வசனங்களை ஊதிக்கொள்வது சிறந்தது பின்னர் சூரத்துல் யூனுஸ் அந்த அத்தியாயத்தில் வசனம் கடைசியாக வரக்கூடிய எண்பத் எண்பதாவது வசனத்திலிருந்து எண்பத்தி ஐந்தாவது வசனம் வரை ஊதிக்கொள்வது சிறந்தது

பிறகு சூரா தாஹாவில் வரக்கூடிய வசனங்கள் வசனமாக அறுபத்தி ஐந்துலேருந்து وصنم يلوذ وراء سورة طه بلوذ كله عندهم قالوا يا موسى إما أن تلقي وإما أن نكون أبلا من ألقى قال بل ألقوا فإذا حبالهم وعيسيهم يخيل إليهم من سحرهم أنها تسعى فأوجس في نفسه خيفة موسى قلنا لا تخف إنك أنت العلى وألقي ما في أمينك تلقف ما سنبو إنما

அதிலே சூரா இஹ்லாஸ் குல் உல்லா வகதையும் சூரத்துல் அவ்வித தைன் என்று சொல்லக்கூடிய ஃபெலப்பு சூறாவையும் நாசு சூறாவையும் ஒவ்வொரு முறை ஓதி தண்ணீரில் ஊதிவிட்டு அந்த தண்ணீரை ஜின் உடலில் இருக்கக்கூடிய அந்த நபருடைய முகத்தில் வேகமாக மூன்று முறை தெளிக்க வேண்டும் அடித்து நன்கு வேகமாக பிறகு அந்த தண்ணீரை அவர் தலை முதல் கால் வரை தெளித்து விட வேண்டும் பின்னர் அவருக்கு அந்த தண்ணீரை கொடு குடிக்க கொடுக்க வேண்டும் நன்கு நிறைய தண்ணியை குடிக்க வைக்க வேண்டும் பின்னர் அவரை லேசாக பூமியை பார்த்தார் போன்று முனிய வைத்து அவர் முதுகிலே கை வைத்து பிஸ்மில்லாஹி ஹி பிஸ்மில்ல ஹி அன அபுதுல்லா ஹி ஊஹரு ஜே அது அல்லஹ் அல்லாஹ் என்று கூறி முதுகிலே ஏழு முறை அடிப்பகுதியிலிருந்து அப்படியே மேல் வரை அந்த நடு எலும்பில் தட்டி கொண்டே வர வேண்டும் அவ்வாறு செய்கின்ற பொழுது அந்த உடலை வச்சு ஜின் வெளியேறும் அந் அந்த ஜின் பாதிக்கப்பட்டவர் இந்த வசனங்களை ஓதிக்கொண்டிருக்கும் பொழுதே அவர் உடல் முறுக்கேற ஆரம்பித்து அவர் சேட்டைகளை செய்ய ஆரம்பித்து விடுவார் பிறகு இந்த தண்ணீரை குடிக்க கொடுத்து விட்டு அவர் முகத்தில் தெளித்து பொழுதும் அவர் முகத்தில் பிஸ்மில்லா ஹி பிஸ்மில்லாஹி ஹி பிஸ்மில்லா ஹி அபுதுல்லா ஹி என்று கூறி பிஸ்மில்லா என்று முதுகிலை தட்ட வேண்டும் அவர் தட்டுகின்ற பொழுது சூனியம் செய்யப்பட்ட பொருட்கள் வைத்து கொள்ளிருந்தால் வாந்தி வந்து அந்த வாந்தி வெளியேறிவிடும் அந்த சூனியப் பொருள் வெளியேறி வந்துவிடும் ஷைத்தானும் வாய் வழியாக வெளியேறி விடுவான் இன்ஷா அல்லா இதை நடைபெறும் அல்லாவுடைய நாட்டத்தைக் கொண்டு இன்னும் அந்த ஜின் தாக்குப்பிடித்து கொண்டே இருக்கின்றது என்றால் மேற்கொண்டு வரக்கூடிய இந்த வசனங்களை எல்லாம் நீங்கள் ஏழு ஏழு முறை நீங்கள் ஓதுவீர்களேயானால் நிச்சயம் அந்த ஜின் உடலை விட்டு வெளியேறி ஓடிவிடும் அதிலே வந்து பார்ப்பீர்களேயானால் சகோதரர்களே திருக்குறானில வரக்கூடிய வசனங்கள் சூரத்துல் ஹிஜர் பதினைந்தாவது அத்தியாயத்துடைய இருபத்தி ஒன்றாவது வசனத்திலிருந்து நாற்பதாவது வசனங்கள் வரை ஏழு முறை திரும்ப திரும்ப ஓதிக்கொள்ள வேண்டும்

என்று வரக்கூடிய இந்த வசனத்தை குறைந்த ஏழு முறை திரும்ப திரும்ப அந்த ஜின் உடல் இருக்கக்கூடிய நபருடைய காது கருகாமல் உட்கார்ந்து ஓத வேண்டும் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும் இந்த சூரத்தில் ஹிஜ்ருடைய இருபத்தி ஒன்றாவது வசனத்திலிருந்து நாற்பதாவது வசனம் வரை திரும்ப திரும்ப ஒவ்வொரு வசனங்களையும் ஏழு முறை ஏழு முறை ஓதிக்கொள்ள வேண்டும் அதன் பிறகு தண்ணீரிலும் ஊத வேண்டும் பின்னர் அந்த தண்ணீரை அவரை குடிக்க வைக்க வேண்டும் மூன்று மடங்கு குடிக்க வைக்க வேண்டும் திரும்பவும் என்ன செய்ய வேண்டும் அடுத்ததாக சூரத்து சாது முப்பத்தி எட்டாவது அத்தியாயத்துடைய வசனம் எழுபத்தி ஒன்றிலிருந்து எண்பத்தி மூன்று வரை திரும்ப திரும்ப ஒவ்வொரு வசனத்தையும் ஏழு முறை ஓத வேண்டும் ஏழு முறை ஓதி முடித்தவுடன் தண்ணீரிலே மூன்று முறை ஊதிவிட்டு அந்த தண்ணீரை அந்த ஜின்னால் பாதிக்கப்பட்ட நபருக்கு மூன்று முறை குடிக்க கொடுக்க வேண்டும் பிறகு அடுத்ததாக சூரத்துல் இஸ்ரா பதினேழாவது அத்தியாயத்துடைய அறுபத்தி ஒன்றாவது வசனத்திலிருந்து அறுபத்தி ஆறாவது வசனம் வரை ஏழு முறை ஒவ்வொரு வசனங்களையும் ஏழு ஏழு முறை ஓத வேண்டும் பிறகு தண்ணீரிலே மூன்று முறை ஊதிவிட்டு அந்த நபருக்கு குடிக்க கொடுக்க வேண்டும் மூன்று முறை அதன் பிறகு சூரத்து தாகா சூரா தாஹாவுடைய நூற்றி பதினான்காவது வசனத்திலிருந்து நூற்றி இருபத்தி ரெண்டாவது வசனம் வரை ஒவ்வொரு வசனத்தையும் ஏழு ஏழு முறை ஓத வேண்டும் ஓதி முடித்துவிட்டு அந்த தண்ணீரில் மூன்று முறை ஓதிவிட்டு அந்த ஜின்னால் பாதிக்கப்பட்ட நபருக்கு குடிக்க கொடுக்க வேண்டும் மூன்று முறை பின்னர் சூரா அந்நமுல் என்னும் இருபத்தி ஏழாவது அத்தியாயத்தில் வரக்கூடிய

அதை குடிக்க கொடுக்க வேண்டும் பிறகு பிஸ்மில்லா ஹிமஜிரி பிஸ்மில்லா விஸ்மில்லா ஹிமஜிரி ஹ வமுர்சா ஹா விஸ்மில்லா ஹிமஜிரி ஹ வமுர்ஷா ஹா என்று ஏழு முறை ஓதி தண்ணீரில் ஊதி அதை குடிக்க கொடுக்க வேண்டும் பிறகு சூரத்துல் இஹ்லாஸ் குல் உல்லா வஹது ஏழு முறை குல் அவுஸ் பிறப்பில் ஃபலக் ஏழு முறை குல் ஹவுஸ் பிறப்பின் நாஸ் ஏழு முறை இவ்வாறாக ஓதி தண்ணீரில் ஊதி அவருக்கு குடிக்க கொடுக்க வேண்டும் பின்னர் அவருடைய முதுகிலே கை வைத்து சில துவாக்கள் இருக்குகின்றன அந்த துவாக்கள் எல்லாம் ஓதிக்கொள்ள வேண்டும் அது என்ன துவாக்கள் என்றால் பிஸ்மில்லா உன் பில்லாம் என்று மூன்று முறை ஓதிக்கொள்ள வேண்டும் பிறகு اللهم اجرنا من النار اند يل مري ودي كل ويندم بسم الله يا ركيك والله يشفيك من كل شيء يؤذيك ذهب البأس رب الناس اشفي انت الشافي لا شفاء الا شفاءك يشفي شفاء, شفاء لا يغادر سقما اند ادي ودي كل بسم الله الكبير اعوذ بالله العظيم اند ورك ودي كل ويندم ادم براك اعوذ بكلمات الله التامة من شر ما خلق اند مندم ريم اعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة من كل عين لامة أعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه وشر عباده ومن همزات الشياطين وأن يحضرون هذا برك أعوذ بكلمات الله التامة التي لا يجاوزهن بر ولا فاجر ومن شر ما خلق وذرع وبرع ومن شر ما ينزل من السماء ومن شر ما يعرج فيها ومن شر ذرع في الأرض وبرع ومن شر ما يخرج منها ومن شر فتن الليل والنهار ومن شر كل என்று வரக்கூடிய இந்த துவாக்களை ஓதிக்கொள்ள வேண்டும் அதன் பிறகு நபீ சல்லா அலுவலம் அவர்கள் வழியாக வந்திருக்கக்கூடிய வேறு சில துவாக்களையும் ஓதிக்கொள்ள வெல் கொள்ளலாம் இவையெல்லாம் ஓதி முடிக்க வேண்டும் பிறகு இறுதியாக சல்லாஹு தலா சல்லாமலா ஹைர் ஹல்கி முஹம்மதின் ஆ மீன் சுஹான் ரபுக்கு ரபில் இஸ்ஸத் அம்மா எசிஃபுட் ஓ சலாமுனல் முர்சலீன் அல் ஹமதுல ரபிலமீன் என்று வரக்கூடிய சூரா சாஃபாத்துடைய கடைசி வசனங்களை ஓதிக்கொள்ளுங்கள் ஓதி அந்த தண்ணீரை அவருக்கு குடிக்க கொடுங்கள் இதை நீங்கள் ஓதிக்கிட்டு இருக்கும் பொழுது கண்டிப்பாக ஜின் உடலில் இருந்து வெளியேறிவிடும் அது வெளியேறி உடல் வந்து ஆட ஆரம்பிக்கும் பேச ஆரம்பிக்கும் அழுக ஆரம்பிக்கும் கதற ஆரம்பிக்கும் என்னை விட்டு விடுங்க நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லும் அதை போக மாட்டேன்னு சொல்லும் இப்படியாக ஜின் துடி துடித்து வெளியேற முயற்சி செய்யும் பிறகு அந்த சமயத்தில் நீங்கள் தொடர்ந்து இந்த ஆயத்துக்கள் எல்லாம் திரும்ப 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 ஓதிக்கொண்டே இருக்குகின்ற பொழுது அவை உடலை உற்று முற்றாக வெளியேறி போயிடும் இன்ஷால்லாம் இதே தான் அந்த வீட்டிலையும் நீ ஒரு வீட்டுக்குள்ள ஜின்னு இருக்காது வெளியேற்றினாலும் இப்போ நான் சொன்ன இந்த வசனங்களை சப்தமாக அந்த வீட்டுடைய அறையிலே உட்கார்ந்து கொண்டு திரும்ப திரும்ப ஒவ்வொரு வசனங்களை ஏழு முறை ஓதி நீங்கள் முடிக்கின்ற பொழுது அந்த ஜின் ஓதுகின்ற பொழுதே வீட்டை விட்டு வெளியேறி அந்த வீடு சுத்தமாகிவிடும் பிறகு ஓதப்பட்ட அந்த தண்ணீரை அந்த வீடு முழுவதும் எல்லா இடங்களையும் தெளித்து விடுங்கள் பாதிக்கப்பட்டவருக்கு குடிக்கக்கூடுங்கள் இவ்வாறாக அந்த ரொக்கையாவை நீங்கள் தொடர்ந்து ஒரு வாரத்திற்கு பாதிக்கப்பட்ட நபருக்கு செய்வீர்களே ஆனால் ஒரு பொழுதும் அந்த ஜின்கள் அவரிடம் திரும்பவும் எப்பொழுதும் வரவே வராது அந்த வீட்டிற்கும் வரவே வராது அலாம் வலைக்கம் வரமத்துள்ளா இதை கேட்டவர்களுக்கு பிறவருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள்